இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, புனிதர்களின் பாதையில் என்ற ஒரு தலைப்பில் ஜூலை 24 இன்று தாயாம் திரு அவை புனித பிரான்சிஸ் சொலேனா என்னும் புனிதரை நினைவு கூறுகின்றது. உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் உங்களுக்கு பணியாளராக இருக்கட்டும். மத்தேயு 20:27. ஸ்பெயின் நாட்டில் கார்டோவா மறை மாவட்டத்தில் உள்ள மாண்டில்லா நகரில் 1549 மார்ச் 10ஆம் நாள் பிறந்தவர் பிரான்சிஸ் சொலேனா. பக்தியுள்ள கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய இவரது பெற்றோர்கள் மத்தேயு சான்செஸ் சொலேனூஸ் மற்றும் அன்னா சிமெனஸ் விளங்கினார்கள். ஆரம்ப கல்வியை பெற இயேசு சபை துறவிகளிடம் பிரான்சிஸை இவருடைய பெற்றோர்கள் அனுப்பினார்கள். அவர்களுடன் இருந்தபொழுது ஒழுக்கம், செபம் மற்றும் தப வாழ்வில் எல்லோரையும் விட முதன்மையானவராக உருவெடுத்தார். அனைவரின் பாராட்டுக்களையும் பெற்றார். பிரான்சிஸ் தமக்கு 20 வயது நடந்தபோது மாண்டில்லா நகரில் இருந்த பிரான்சிஸ்கன் துறவுமடத்தில் சேர்ந்தார். பயிற்சி நாட்களில் தினமும் இரவு பல மணி நேரங்கள் செபத்தில் ஆழ்ந்திருந்தார். இறைவனின் திருமுக தரிசனம் காண ஆவல் கொண்டு கடுந்தவம் மேற்கொண்டார். பயிற்சிகளின் நிறைவில் குருத்துவ அருட்பொழிவு பெற்றார். அரிக்போசா என்னும் இடத்திலுள்ள சபையின் நவ துறவு மடத்தின் பொறுப்பாளராக பணியாற்றினார். சில நாட்களிலேயே அப்பகுதியில் தொற்று நோய் பரவியது. இறந்த நோயாளிகளை நல்லடக்கம் செய்வதிலும் நோயாளிகளை காப்பாற்றுவதிலும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தினார். தனக்கு நோய் தொற்றிவிடுமோ என்ற பதட்டம் கொஞ்சம் கூட இல்லாமல் பணி செய்தார். ஒரு சில வாரங்களில் பிரான்சிஸையும் தொற்று நோய் தாக்கியது. ஆனால் புதுமையாக உயிர் பிழைத்து எழுந்தார். புனிதரை தங்களுடன் வைத்திருக்கிறோம் என்று கூறி மக்கள் எல்லோரும் அவரது கரங்களை முத்தி செய்ய ஆரம்பித்தார்கள். தனது தாழ்ச்சி பாதிக்கப்படுகிறதே என்று வருந்திய பிரான்சிஸ் ஆப்பிரிக்க பகுதிக்கு மறைபணியாளராக தன்னை அனுப்பிவிடுமாறு தலைமை தந்தையிடம் கூறினார். தலைமை தந்தை அனுப்பினார். ஆப்பிரிக்காவிற்கு அல்ல, தென் அமெரிக்காவிற்கு. 1589ஆம் ஆண்டு கப்பல் கிளம்பியது. பெருவில் உள்ள லிமா என்ற இடத்தை அடைய வேண்டும் என்பது அவர்களது இலக்கு. ஆனால் பனாமாவின் தென்பகுதியில் வந்தபோது கப்பல் சிதைவு ஏற்பட்டது. இது இறைவனின் திருவுள்ளம் என்பதை ஏற்று அங்கிருந்தே நற்செய்தியை அறிவிக்க ஆரம்பித்தார்கள். பெருவில் உள்ள சிவப்பிந்தியர்களுக்கும் அதைத் தொடர்ந்து அர்ஜென்டினா, பராகுவே, உருகுவே போன்ற பகுதிகளிலும் கிறிஸ்துவின் ஒளி பரவ செய்தார்கள். ஒரு முறை லா ரியோஜோ என்ற இடத்திற்கு பிரான்சிஸ் சென்றார். அங்கிருந்த சிவப்பிந்தியர்கள் அனைத்து ஐரோப்பியர்களையும் மற்றும் தங்களில் இருந்து ஏற்கனவே கிறிஸ்தவர்களாக மாறி இருப்பவர்களையும் கொலை செய்ய வேண்டும் என்று கூக்குரல் எழுப்பினார்கள். எல்லோரும் அஞ்சிய நேரத்தில் தம்முடன் வந்திருந்த அனைவரையும் அப்படியே இருக்க சொல்லிவிட்டு பிரான்சிஸ் அவர்கள் முன் சென்றார். அவர்களுடன் பேசினார். அவர்களுக்கு தெரியாத மொழியில் பேசினாலும் பிரான்சிஸின் பேச்சை அவர்களால் புரிந்து கொள்ள முடிந்தது. உடனே தங்களது எண்ணத்தை மாற்றிக்கொண்ட அவர்கள் ஏறக்குறைய 9,000 பேர் அன்று திருமுழுக்கு பெற்றார்கள். மற்றொரு முறை அவர்களது வயலில் அதிகமாக புழு வந்துவிட்டது. அவர்கள் என்ன செய்தும் ஒன்றும் நடக்கவில்லை. உழைத்த உழைப்பு வீணாகிவிட்டதே என்று கலங்கி நின்றார்கள். பிரான்சிஸ் அந்த வயல்வெளிக்கு சென்றார். புழுக்களை பார்த்து அங்கிருந்து போய்விடும்படி கட்டளையிட்டார். உடனே அனைத்து புழுக்களும் வெளியேறி அருகிலிருந்த மலையில் சென்று ஒட்டி கொண்டன. கடின உழைப்பின் வழியாகவும் புதுமைகள் மூலமாகவும் நற்செய்தி அறிவித்த பிரான்சிஸ் 1610 ஜூலை 14 அன்று இறந்தார். திருத்தந்தை 10ஆம் கிளெமெண்ட் 1675 ஜூன் 20 இவரை அருளாளர் நிலைக்கு அமர்த்தினார். திருத்தந்தை 13ஆம் ஆசீர்வாதப்பர் 1726 டிசம்பர் 27 அன்று புனிதராக உயர்த்தினார். துயரில் தவிக்கும் மக்களுக்கு துயர் துடைக்கும் கையாவோம், உயர்ந்து விளங்கும் கிறிஸ்தவ விழுமியங்களை வாழ்வாக்குவோம் என்னும் இந்த புனிதருடைய வாழ்வியல் சிந்தனைகளை நம்முடைய வாழ்வாக்கி புனிதர்களின் பாதையில் மனிதத்தை பேணி காக்கின்ற புனிதர்களாக வாழ்வோம். இறைவன் என்றும் நம்மோடு. ஆமேன்.